Welcome to Mala Vlog. இந்த சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலைன்னா அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலைன்னா நஷ்டம் உங்களுக்கு தான். ஏன்னா பெண்களுடைய அந்தரங்க சந்தேகங்கள், அந்தரங்க உறுப்புகளில் ஏற்படுற சந்தேகங்களுக்கெல்லாம் டாக்டர் பூங்கோதை கே சபாபதி அவர்கள் விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் இது எல்லாருக்கும் ஒரு தேவையான முக்கியமட்ட ஒரு சமாச்சாரமாக இருக்கும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, மாதவிடாய் அப்படிங்கிறது பெண்களுக்கு மாதா மாதம் வரும் ஒரு அத்தியாவசியமான இயற்கை உபாதை. இதுக்கு சுகாதாரத்தோடு எப்படி இருக்கணும், மாதவிடாய் சுகாதாரத்தை எப்படி பேணி பாதுகாக்கணும் அப்படிங்கிறத பற்றி டாக்டர் விளக்கம் அளிக்க போகிறாங்க. அந்த கேளுங்க, எல்லாரும் கேளுங்க, அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Welcome doctor.
வணக்கம், நான் மருத்துவர் பூங்கோதை பேசுகிறேன். இன்று நாம் பெண்கள் வாழ்வில் தவிர்க்க முடியாத ஒன்றை பற்றி பேசுவோம், மாதவிடாய் சுகாதாரம். இது வெறும் உடல் சார்ந்த விஷயம் மட்டுமல்ல, பெண்களின் மரியாதை, ஆரோக்கியம், சுதந்திரம் ஆகியவற்றை நேரடியாக தொடுகிறது. வரலாற்று பின்னணியில் பார்த்தோம் என்றால், பண்டைய காலங்களில் பெண்கள் துணி துண்டுகள், வைக்கோல், சாம்பல், மணல் போன்றவற்றை பயன்படுத்தினர். அவை அந்த நேரத்தில் புதுமையாக காணப்பட்டாலும் பெரும்பாலும் இவைகள் பாதுகாப்பானவை அல்ல. தொற்று, சிரமம், சங்கடம் ஆகியவற்றை ஏற்படுத்தியது. சில சதாப்தங்களுக்கு முன்பும் மாட மாதவிடாய் பற்றி பேசக்கூட வெட்கப்படும் சூழல் இருந்தது. பெண்கள் தனிமைப்படுத்தப்பட்டனர், இயல்பான வாழ்க்கையிலிருந்தும் தள்ளப்பட்டனர். சமீபத்திய முன்னேற்றங்களாக இப்போது நிலைமைகள் மாறியுள்ளன. ஒரு முறை பயன்படுத்தும் நாப்கின்கள் பரவலாக கிடைக்கத் தொடங்கின. அதன் பின் டாம்பூன்கள், மென்ஸ்ட்ருவல் கப், மீண்டும் பயன்படுத்தக்கூடிய புடவை பேட்கள் ஆகியவையும் உபயோகத்திற்கு வந்தன. பெண்களுக்கு தங்களுக்கு பொருத்தமானதை தேர்வு செய்யும் சுதந்திரம் கிடைத்திருக்கிறது. சமூக ஊடகங்கள் மூலமும் மாதவிடாய் குறித்த மௌனம் உடைக்கப்பட்டு விட்டது. பள்ளிகளிலும் வேலை செய்யும் இடங்களிலும் இது குறித்த விழிப்புணர்வு பேசப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு முறையிலும் பலன்களும் குறைகளும் உள்ளன. டிஸ்போசபிள் பேட்ஸில் தேர் சிம்பிள், எளிமையானவை, ஆனால் விலை உயர்ந்தவை, சுற்றுச்சூழலுக்கு பாதகம் விளைவிக்கக்கூடியவை. மென்ஸ்ட்ருவல் கப்ஸ் சுற்றுச்சூழல் நட்பு உள்ளது, அதாவது எக்கோ ஃப்ரெண்ட்லி, நீண்ட காலம் பயன்படுத்தலாம், ஆனால் சரியான பயிற்சி தேவை. க்ளோத் பேட்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா மலிவு, ஆனால் பாரம்பரியமானவை. ஆனால் சுத்தமாக துவைத்து உலர்த்தாவிட்டால் தொற்று ஏற்படும் வாய்ப்பு அதிகம் உள்ளது. முக்கியம், எந்த முறை சிறந்தது என்பதை பெண்கள் அவர்கள் தம் உடல், தம் வசதி, தன் வாழ்க்கை முறை ஆகியவற்றை வைத்து அந்த அடிப்படையில் தேர்வு செய்வது நல்லதாகும். அரசும் சில முன்னேற்றங்களை செய்துள்ளது. தேசிய சுகாதார குழுமம், National Health Mission, menstrual hygiene scheme என்று ஒரு திட்டத்தை கிராமப்புறங்களில் அறிமுகப்படுத்தி மலிவு விலையில் பேட்கள் பெண்களுக்கு கிடைக்கும் வகையில் செய்து வருகின்றது. அதே மாதிரி சுவிதா ஸ்கீம் என்ற திட்டப்படி சுற்றுச்சூழல் பாதுகாப்பான பேட்களை மலிவு விலையில் பெண்களுக்கு கிடைப்பதற்கு ஏற்பாடு செய்திருக்கிறது. பள்ளிகளிலும் வேலை செய்யும் இடங்களிலும் இது சம்பந்தமான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகிறது. எப்போது மருத்துவரை அணுக வேண்டும் என்பது சிலருக்கு தெரிவதில்லை. மாதவிடாய் இயல்பானதுதான், ஆனால் வலி அளவுக்கு மீறி இருந்ததுனால் அது இயல்பானது அல்ல. அந்த சமயம் மருத்துவரை அணுக வேண்டும். அதே போலதான் மாதவிடாயில் அதிக இரத்தப்போக்கு, ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மணி நேரத்தில் ஒரு பேட் மாற்ற வேண்டி இருந்ததுனால் அது நார்மல் அல்ல. மருத்துவத்தால் மருந்தால் குறையாத வலி இருந்ததுன்னா அதுவும் நார்மல் அல்ல. பல மாதங்கள் மாதவிடாய் இல்லாமல் இருந்தாலோ அல்லது ஒரு மாதத்தில் பல முறை மாதவிடாய் வந்தாலோ அதுவும் நார்மல் அல்ல. அதே மாதிரி துர்நாற்றம் கொண்ட சுரப்புகள் இருந்தாலும் மருத்துவரை அணுக வேண்டியது அவசியம். பல ஆண்டுகளுக்கு பிறகு ரெகுலராக வந்துட்டு இருந்த மாதவிடாய் மாறுதலாக வருகிறது என்றால் அதற்கும் மருத்துவரை அணுகுவது நல்லது. இது நோய் அறிகுறியாக இருக்கலாம். For example fibroid, P C O S or endometriosis அந்த மாதிரி நோய்களின் அறிகுறியாக கூட மாதவிடாய் சுழற்சியில் மாற்றம் வரலாம். எனவே மாதவிடாய் சுகாதாரம் என்பது ஒரு லக்ஸுரி அல்ல, அது வந்து ஒரு ஃபண்டமெண்டல் ரைட். மகாத்மா காந்தி அவர்கள் சொன்னது போல, sanitation is more important than independence. ஆகவே மாதவிடாய் சுகாதாரம் மௌனத்தை விட வெறும் வெகு முக்கியம். நாம் நம்முடைய உடலை பராமரிப்போம், பழைய தடைகளை உடைத்தெறிவோம். நன்றி, வணக்கம்.
அழகாக விளக்கம் சொன்னீங்க டாக்டர், ரொம்ப நன்றி. தொடர்ந்து பேசுவோம். நிறையா விஷயங்களை பற்றி மக்களுக்கு தெரியப்படுத்துக்குங்க. ரொம்ப சந்தோஷம் டாக்டர், thank you.